கதைச்சு கதைச்சு கொண்டே போயினோம். நாங்கள் நிறைய கோரிக்கையில கொண்டு வரோம். நாங்கள் அப்படியே தான் இருந்துட்டு போறோம்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தாங்க. இல்லாட்டி ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ம- நிமிஷத்தை கொடுங்க. இந்த விஷயத்துக்கு இன்னாக கதைக்க வேணும், ஒரு நிமிஷத்தை கொடுங்க. இல்லைன்னு சொன்னா நீங்கள் எங்களை வீட்டை அனுப்புங்க, நீங்கள் வழி நடத்துங்க.
இப்படி கதைக்காம கதைக்க வேண்டாம்னு சொல்லி.
இல்ல இல்ல, நீ எல்லாரும் கதைக்கிறீங்க.
இதுல கதைக்க வேண்டாம்னு சொல்லல.
எ- பின்னுக்கு இருக்கிறார்கள் எழுப்பி உங்களை மாதிரி கதைக்கணுமோ?
நீங்க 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 எனக்கு சொல்லுங்க.
பின்னுக்கு இருக்கிறார்கள் உங்களை மாதிரி கதைக்கணுமோ?
எனக்கு அப்ப நான் தான்ப்பா சொல்றேன், நிப்பாட்டுங்க, நான் தான்ப்பா சொல்றேன். இதுல கௌரவ உறுப்பினர் நீங்க ஒன்றா புரிஞ்சு கொள்ள வேணும். அஹ், இதுல எல்லாருக்கும் கதைக்கிறது தான் இந்த சபை, எல்லாரும் கருத்தை சொல்றது தான் சபை. ஆனால் சில உறுப்பினர்கள், ஆஹ், நான் ஏற்கனவே சொன்னான், ஆஹ், இந்த சபை கூட்டத்தின் ஒழுங்கு விதிகளை ஆஹ், பயன்படுத்தி அதன்படி செய்யும் கொண்டு ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் அறிவுறுத்தி கொண்டு இருக்கிறேன். அதை பயன்படுத்த அதை அதை பயன்படுத்தாமல் சில சந்தர்ப்பங்களில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு தான் இந்த பிரச்சனைகளுக்கு போயிடும். தயவு செய்து எல்லாரும் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தி உணர்ச்சி வசப்படுத்தாமல் இது எப்படி ஹேண்டில் பண்றது, ஒரு விஷயத்தை எப்படி நாங்கள் அஹ், இந்த சபையில தெரிவிக்கிறது, அந்த முறையை தயவு செய்து அஹ், நீங்கள் அதை பயன்படுத்தி இனியாவது இனி வர்ற கூட்டங்கள்லையாவது அதை இந்த ஒரு விஷயம், நான் இந்த விஷயம் தான் சொல்ல போறேன், இது எப்படி மற்றவைக்கும் ம- நோ மற்றவை நோகாதபடி மற்றவைக்கு தீங்கில்லாதபடி என்ற கருத்தை நான் வெளிப்படுத்தணும்னு சொல்லி அப்படி வெளிப்படுத்திட்டே இருக்கும்.
கேட்கிற மாதிரி சொல்ல வேணும்.
இது வார்த்தைக்கு வார்த்தை தர்க்கப்பட்டு.